வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டும் இந்த சக்கர அவசியம் ஆண் பெண் கணவன் மனைவி இவங்களுக்கு இது உடனே உடனே வசியமாகறதுக்கு உண்டான ஒரு சக்கரம் தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, சந்தோஷமான விஷயம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம பதிவுக்கு போகலாம். இந்த 6 கோண சக்கரம் இந்த மாதிரி செம்பு தகட்டில் வந்து எழுதி அதில் வந்து வசி வசின்னு எழுதியிருக்கும் பாருங்கள். வசி வசி வசின்னு போட்டு எழுதியிருக்கும் பார்த்தீங்களா? நல்லா பார்த்துக்கிட்டு எழுதுகிறோம். வசி வசின்னு போட்டு எழுதியிருக்கோம். நடுவில் வந்து ஒரு வட்டம் போட்டிருக்கோம். அந்த வட்டத்தில் வந்து கணவன் பெயர் மனைவி பெயர் இவங்களுக்கு மட்டும்தான் செய்து கொடுக்கணும். காதலன் காதலி எங்கேயோ போகிற வரவங்களுக்கெல்லாம் வந்து வசியம் ஆகாது. இதெல்லாம் காதலன் கணவன் மனைவிக்கு மட்டும்தான் இது வசியம் ஆகும். இந்த சக்கரத்தை போட்டு இதில் வந்து கணவனுடைய பேர் மனைவியோட பேர் போட்டு அதிலே வந்து வசி வசின்னு எழுதிடுங்க. அந்த வட்டத்துக்குள்ளவும் எழுதிட்டு இந்த சக்கரத்தை வந்து அந்த தகட்டில் எழுதி அதுக்கு என்ன பண்ணுங்கள், வசிய மையம் இருக்கு இல்லையா, ஜவ்வாது புனுகு கஸ்தூரி, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா தொட்டா சினிங்கி, அதுக்கப்புறம் கேட்டால் முன்னொட்டி பின்னொட்டி பின் தொடாரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த மூலிகைகளை வச்சு நம்ம வசிய மையம் எப்பவுமே செஞ்சு வச்சுருப்பாங்க ஒரு மாதிரிக்காரங்க. அந்த வசிய மையம் வந்து இதில் போட்டு நல்லா தடவுங்க. தடவிட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு கற்பூரத்தை வந்து அதுக்கு தீபார்த்தனை கொடுங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா ஜவ்வாது முக்கூடல் வாங்கி அதுக்கு போட்டு அந்த பேருக்கு வந்து நல்லா சுத்தமாக போட்டு பன்னீரால் கழுவுங்க. கழுவிட்டு 3 எலுமிச்சம்பழம் பலி கொடுங்க. 3 எலுமிச்சம்பழத்தை பலி கொடுத்துட்டு ஒரு முட்டையை என்ன பண்ணுங்கள், அந்த சக்கரத்தை வந்து கரெக்டாக 27 முறை சுற்றுங்க. 27 முறை அந்த சக்கரத்தை அந்த தாயத்துக்குள்ளே போடக்கூடிய அந்த தகட்டு சக்கரத்தை வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, அதை போட்டு சுற்றி அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த தகட்டை வந்து நல்லா சுருட்டி தாயத்துக்குள்ளே போட்டு அடைச்சிடுங்க. அடைச்சி யார் உங்கள்கிட்ட வந்து கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, சிடு சிடுன்னு பேசிக்கிட்டு எது பேசினாலும் அவங்க மேலே கோவப்பட்டுக்கிட்டு எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவங்களும் நிம்மதி இல்லாமல் அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. மன ஒற்றுமை இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா. அப்படி இருக்கிற அவங்களுக்கு இந்த சக்கரத்தை போட்டு கொடுங்க.
இந்த சக்கரத்தை போட்டு எழுதி கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஆவாங்க. அந்த சக்கரத்தை என்ன பண்ண சொல்லுங்கள், அவங்க வீட்டுக்காரர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இல்லை மனைவி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இதை நீங்கள் அவங்க தலையை வந்து 9 முறை சுற்றுங்க போதும். 9 முறை சுற்றிட்டு பசும்பால் வந்து பூஜை ரூம்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல பசும்பாலை வந்து வச்சு அந்த பசும்பாலை அந்த தாயத்தை போட்டுருங்க. ஒரு நாள் 2 நாள் 3 நாள் போட்டால் போதும், அவங்கக்கிட்ட இருந்தவங்களுக்கு அன்பும் பாசத்தையும் எதிர்பார்க்கலாம். ஒருத்தர் மேலே அன்பு வைக்கிறாங்க, இன்னொருத்தர் மேலே வந்து கோபமாக இருக்கிறாங்க. சரி, கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ளே வந்து யாராவது வந்து பேசி மாமியாரோ இல்லை வேறு அண்ணன் தம்பியோ இல்லை அக்கா தங்கச்சி யாராவது வந்து பேசி அவங்கள வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க. அவங்க மூலியமாக தான் வந்து என் வீட்டுக்காரர் என்கிட்ட நல்லபடியாக பேச மாட்டேங்கிறாரு, என் மனைவி நல்லபடியாக பேச மாட்டேங்கிறாங்க. அவங்கள வந்து எப்படி அவங்கள வந்து பிரிக்கிறது அப்படின்னு கேட்டிங்களானாக்கா ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயமாக தான். உங்கள் வீட்டில் வந்து கல்லுப்பு இருக்கும், கல்லுப்பு எடுத்துக்கங்க. காஞ்ச மிளகா வந்து 3 எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கல்லுப்பு எடுத்துக்கிட்டு காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, பில்ல கற்பூரத்தை வந்து 8, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு 8க்கு மேலே எடுக்கலாம், 10க்கு மேலே கூட எடுக்கலாம், எடுத்துக்கோங்க. யார்கிட்ட அவங்க அதிகமான உறவை வச்சுக்கிட்டு இருக்காங்களோ, யார்கிட்ட அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய பேரையும் இவருடைய பேரையும் எழுதுங்க. எழுதிட்டு அந்த கல்லுப்பு, காஞ்ச மிளகா, அந்த பில்ல கற்பூரம், அந்த சீட்டு, இது மொத்தத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு துணியில் கட்டுங்க. துணியில் கட்டி அவங்க தூங்குறாங்க இல்லையா, அந்த தலைகாணி கீழே வைங்க. அந்த தலைகாணி கீழே வச்சு அது என்ன பண்ணுங்க, அவங்க நைட்டில் நல்லா தூங்கி இருக்கும்போது 8 முறை தலையை சுற்றி எடுத்துக்கோங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஏன் செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு நாளும் ஒரு மனுஷன் தூங்கும்போது அவங்களுடைய ஆத்மா போய் அவங்களுடைய சிவன் சொல்லக்கூடிய அவர்கிட்ட போய் இவங்களுடைய ஆத்மா பேசிட்டு வரும். இன்றைக்கி என்ன பாவம் செய்தோம், இன்றைக்கி என்ன புண்ணியம் செய்திருக்கோம், அதையெல்லாம் போய்ட்டு ஒவ்வொரு நாளும் உறக்கத்தில் போய் செய்துட்டு வருவாங்க. அவங்க உடல் நலத்துக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு விஷயந்தான் அது. அதுக்கு என்ன பண்ணுங்கள், கரெக்டாக சுற்றி எடுத்துன்னு போயிட்டு 3 வழி கூடுற இடத்துலையோ இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா வீட்டை விட்டு வெளியில், வீட்டுக்குள்ளே கொளுத்திட்டு போகிறீங்க. வீட்டுக்குள்ளே கொளுத்துனீங்களானாக்கா உங்களை மட்டும் இல்லை, அந்த வீட்டில் யாரையுமே வாழ விடாது. புரியுதுங்களா? அதனால் வெறும் சண்டையாகவே இருக்கும், வெறும் பிரச்சனையாகவே இருக்கும். இருக்கிற பிரச்சனை இன்னும் 2 மடங்கு அதிகமாகிடும். அதனால் வீட்டை விட்டு வெளியில் போய் கொளுத்துங்க. கல் உப்பு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா பில்ல கற்பூரம், சூடம் கற்பூரம் சொல்கிறாங்களே அது. அதுக்கப்புறம் யாரோட அவங்க அதிகமாக பேசுகிறாங்க, யாருடைய அவங்க அதிகமாக வந்து அன்போடு இருக்காங்கன்னா, உங்ககிட்ட இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுடைய பேரை எழுதி சீட்டில் அதில் வச்சு சின்னதாக ஒரு மூட்டையை கட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு தலைக்காணி கீழே வச்சு 8 முறை தலையை சுற்றி ஒரு 3 நாள் செய்யுங்க. இந்த தகுட்டை போட்டு கொடுத்தா 3 நாள் செய்ய சொல்லுங்கள். அதை செய்ய சொன்னீங்கன்னா போதும். 4வது நாள் அவங்களுக்குள்ள வந்து ஒற்றுமை ஏற்படும். யாரோட வந்து அதிகமாக பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட இருந்த விலகி யாருக்கிட்ட வந்து ஒற்றுமை ஆகணும் அது ஒற்றுமை ஆவாங்க. இதை செய்து கொடுங்க. அவங்களுக்கு ரொம்ப, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளோ பெரிய பிரச்சனைகளோ எல்லாம் விலகி போயிட்டு ஒற்றுமையாக இருப்பாங்க. நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.